Hi friends, this is Bhavani. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, self discipline அத பத்தி பேச முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா self discipline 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 அப்படிங்கிறது சாதாரணமா நம்மளோட பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் கட்டுப்படுத்துற மாதிரி. லைக் எக்ஸாம்பிள், ஸ்கூல் டைம்ல இருந்தே பசங்க அவங்களோட ஹோம்ஒர்க்ஸ் கரெக்டா பண்றது அதுவே ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஸ்கூல்ல சொல்லி தந்திருப்பாங்க. சோ கரெக்டான டைம்க்கு வர்றது, பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி சொல்றதுதான் ஒழுக்கம். பட் self discipline அப்படிங்கிறது நம்மளை நம்மளே கட்டுப்படுத்திக்கிறது. லைக் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு கோல் இருக்கும், கரெக்டா? அந்த கோலை நம்ம ரீச் ஆகணும், அதுக்கு நமக்கு self discipline நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். பட் நீங்க அந்த கோலை ரீச் பண்ணிட்டீங்க, ஓகேவா? இப்போ உங்களோட கோலை நீங்க ரீச் பண்ணிட்டீங்க, அந்த சுச்சுவேஷன்ல நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? சரி, உங்களோட கோல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அப்ப அடுத்து என்ன பண்ணும்? அந்த கோல், அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ நீங்க தக்க வச்சுக்கணும். அந்த வேலையை தான் நெக்ஸ்ட் நீங்க பண்ணணும். சோ அதுக்கு சோ உங்களோட கோலை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்காக சில வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க? வெற்றியாளர்களின் பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய மூலதனம், அந்த மூல காரணமே இந்த self discipline தான். சோ நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வர்றதுக்கு இந்த self discipline தான் ரொம்ப முக்கியம். அந்த வெற்றியை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த self discipline தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ self discipline இல்லாதவங்க எந்த மாதிரி இருப்பாங்க இல்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு படகு, கப்பல்னு வச்சுக்கோங்க, அது வந்து திசை தெரியாம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்மளோட சுச்சுவேஷன் ஆயிடும். நம்ம லைஃப் எங்க போகுதுன்னே தெரியாது, பட் ஏதோ போகும். சோ அதனால ஒரு கரெக்டான இடத்த என்ன பண்ண முடியாது, ரீச் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் விஷயம், நமக்குன்னு நிறைய திறமைகள் இருக்கலாம், பட் அந்த திறமைகள் இருந்தாலும் அதுல நம்ம வெற்றி பெற முடியாது. ஏன்? இந்த நம்மளோட சுய ஒழுக்கம் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணாததுனால. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுய ஒழுக்கம் இல்லாதவன் சின்னதா ஒரு போட்டியில மாதிரி கலந்துக்கிட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சின்னதுல ஒண்ணுல கலந்துக்கிட்டாங்க, அதுல வந்து முடியாம தோல்வி அடைந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், இனிமே முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு அவங்க வந்துருவாங்க. சோ நமக்கு சுய ஒழுக்கம் வெற்றிக்கு ஏன் அவசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம ஏதாவது ஒரு தோல்வியை சந்திச்ச நிலைமையிலையும் அந்த தோல்வி நம்ம மனச தளர்ந்து விடாத, கண்டிப்பா அதுல இருந்து நெக்ஸ்ட் வெற்றிக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு வழிக்கு கொண்டு போறதுக்கு சுய ஒழுக்கம் மிக மிக தேவை. அது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தைரியம் இன்னும் ஜாஸ்தியா ஆகும். நம்மளால நிச்சயமா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற, அதாவது சின்னதா முயற்சி செய்வோம்ல, அதை தினமும் நம்ம பண்ற அந்த பழக்கம் நமக்கு வரும். சோ சிறிய முயற்சி பின்னாடி ஒரு பெரிய வெற்றியை தரும். சோ அதுக்காக நம்மளுக்கு அந்த சுய ஒழுக்கம் தேவை. ஒரு சமயத்துல நம்ம தோல்வி அடைஞ்சாலும் கூட அந்த தோல்வியில இருந்து வெளியே வர்றதுக்கான யோசனைகளையும் அது வந்து தூண்டுறதுக்கு உதவும். இப்போ ஒரு சின்னதா ஒரு சாதனையாளரை பத்தி நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன். லைக் எக்ஸாம்பிள், பெரிய பெரிய துறைகள்ல சாதிச்சவங்க, பெரிய எந்த துறையாவே இருந்தாலும் சரி, சாதிச்சவங்க கண்டிப்பா சுய ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணிருப்பாங்க. இல்லைன்னா அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளால முடியவே முடியாதுங்க. பெரிய பிசினஸ் மேனாவே இருக்கட்டும், இல்ல பெரிய கிரிக்கெட் வீரர் அந்த மாதிரி இருக்கட்டும், எல்லாருமே கண்டிப்பா அவங்க சுய ஒழுக்கத்தை ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஊர்ல ராமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு பெரிய கிரிக்கெட் பிளேயரா ஆகணும், நம்ம இந்தியாக்காக விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய கனவு இருக்கு. பட் அவனுக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன்னால முடியாது, ஏன்னா நீ கிரிக்கெட் விளையாடுறதுக்கு மாதிரியா இருக்கிற, ஒல்லியா இருக்க, நீ அதுக்கு வந்து தகுதியானவன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேலி செய்யறாங்க. ஆனா ராமு என்ன பண்ணிக்கிறான் அப்படின்னா, அவனோட சுய ஒழுக்கத்தினால ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்றான்னா, தினமும் காலையில நாலு மணிக்கு ரெகுலரா எந்திரிச்சிருவான். கண்டிப்பா டூ ஹவர்ஸ் கண்டினியூஸா அவன் அந்த கிரிக்கெட்டுக்காக அவனோட பயிற்சியை மேற்கொள்வான். சோ அந்த பயிற்சி அவன் கண்டினியூவா பண்றது மட்டும் இல்லாம அவன் வந்து உடம்பு வந்து எப்படி இருக்குன்னா ஒல்லியா இருக்கான். சோ உன்னால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்காகவையும் கரெக்டான சத்தான உணவுப் பொருள் எடுத்துக்கிட்டு ஜங்க் ஃபுட் அந்த மாதிரி எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு அதுக்காகவும் கரெக்டா எக்ஸசைஸ் பண்ணி அவனோட லைஃப்ல அந்த முயற்சி, அதனால அந்த பயிற்சியை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ ஒரு டைம் அவனுக்கு கிடைக்குது, ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அவனுக்கு ஒரு மாவட்ட அளவிலாக கலந்துக்கிறதுக்கு, கிரிக்கெட் வாய்ப்புல கலந்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமையுது. நெக்ஸ்ட் என்ன பண்றான் அப்படின்னா, அதுக்கப்புறமா இந்தியா டீம்ல விளையாடுறது அவனோட முயற்சி. சோ அது வந்து முயற்சின்னு மட்டும் சொல்ல முடியாது, சுய ஒழுக்கம். ஒரே விஷயத்த இந்த இந்த பின்னாடி கிடைக்க போற பெரிய வெற்றிக்காக அவன் சின்ன சின்னதா தினமும் அவனோட வாழ்க்கைய மேம்படுத்திக்கிட்டே இருக்கான். அது அவன் கரெக்டா ஃபாலோ பண்றான். அந்த விஷயத்தினால அவனுக்கு இன்னைக்கு இந்தியாலே டீம்லே செலக்ட் ஆகி விளையாடுற அளவுக்குள்ள ஒரு அவனோட இது கிடைச்சிருக்கு. கரெக்டா?
அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா சுய ஒழுக்கம். இதுக்கு காரணம் அவன் கரெக்டா அவனோட வேலைகளை செஞ்சு ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான். சரி, இப்ப இந்த சுய ஒழுக்கம் அப்படின்னு இருக்குல்ல, இத இந்த பண்பை நம்ம வளர்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி எல்லாம் செய்யணும்? அப்ப ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, காலையிலே அஞ்சு மணிக்கு தவறாம எந்திக்கணும். சோ நம்மளோட வேலைகள் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு அதிகாலையில எந்திக்கிறதா ரொம்ப ஃபர்ஸ்ட் விஷயம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல புக்ஸ் படிக்கணும். சோ நம்ம மனச அமைதிப்படுத்திட்டு நமக்கு என்ன தேவை, நம்மளால என்ன முடியும்னு கரெக்டான கோலை நம்ம கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். செகண்ட் விஷயம் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, நம்மளோட ஒர்க்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அதை வந்து நம்மளால கண்டினியூ பண்ண முடியல அப்படின்லாம் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவு எழுதி நோட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுட்டு எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா வெற்றி நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அடுத்த விஷயம் என்னன்னா, இப்போ ஜாலியா இருக்கிறத மட்டும் நம்ம பார்க்க கூடாது. நம்மளோட ஃபியூச்சர் என்ன, அதுக்காக நம்ம இன்னைக்கு இப்போ என்னெல்லாம் வேலை செய்யறோம் அப்படின்னு பார்க்கணும். சோ இப்ப லைக் எக்ஸாம்பிள், இப்போ சும்மா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறது, சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயத்துல நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி நேரத்தை செலவிட்டுக்கிட்டு இப்போதைக்கு என்ஜாய் பண்ணிட்டு பின்னாடி உள்ளதை பத்தி நம்ம யோசிக்காம அந்த மாதிரி இப்போ உள்ள சந்தோஷத்துக்கு நம்ம வந்து அடிமை ஆகிவிடக் கூடாது. சோ இப்ப பண்ற சின்ன சின்ன வேலைகள் பின்னாடி நமக்கு வந்து பெரிய வெற்றியை தரணும் அப்படிங்கறதுல வந்து நம்ம கவனமா இருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொறுமையா இருக்கிறது. சோ பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரே நாள்ல நமக்கு வெற்றி வந்து கையில வந்து கிடைச்சிட போறது கிடையாது. இன்னைக்கு நம்ம செய்யற வேலை பின்னாடி வந்து பெரிய வெற்றியா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு மரம் நட்டுனா நாளைக்கு அது பழத்தை தந்துராது. அதுக்கான டைம் அதை எடுத்துக்கிட்டு அந்த டைம் வரும்போதுதான் நம்மளுக்குள்ள வெற்றி அப்படிங்கிற அதை அது வந்து கொடுக்கும். இன்னொரு விஷயம் நம்மளோட உடல் ஆரோக்கியம். இப்போ வந்து லைக் இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில இந்த கண்டினியூஸா நம்ம வந்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு நம்ம கண்டினியூஸா காலையில எழுந்திருக்கிறதுக்கு நம்ம பயிற்சி பண்ணணும். ஒரு தேர்ட்டி டேஸ் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அடுத்த தேர்ட்டி டேஸ் நமக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா அது கிடைச்சிரும். கரெக்டா? அடுத்தது தோல்வி. தோல்வியை கண்டு நம்ம வந்து நம்மளோட இதை வந்து நிறுத்திடக்கூடாது. தோல்வி வந்து வெற்றிக்கான வழி மட்டும்தாமே தவிர நம்ம அதுலயே நம்ம ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பான வேற ஏதாச்சும் புதிய வழி, நெக்ஸ்ட் நம்ம எப்படி போறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம முழுசா யோசிக்கணும். கரெக்டா? அடுத்த விஷயம், ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிடுறோமா, அதை முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும்னா நல்லா கட்டுப்படுத்திக்கணும். அப்புறம் முக்கியமான விஷயம், கோல் ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கணும்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்னதா கோலை செட் பண்ணிட்டு அது வழியா நம்ம வந்து பயிற்சிகளை மேற்கொண்டுட்டே போகணும். வெற்றி உங்கள் கையிலே.